இன்னைக்கு உணவுக்காக ஓடி ஓடி உழைக்கிற நம்மள பல பேர் நல்ல உணவை தேடியும் சாப்பிட்றதில்ல, அந்த உணவை ஆற அமர உட்கார்ந்து பொறுமையாகவும் சாப்பிட்றதில்ல. இந்த சூழல்ல தரையில் அமர்ந்து சாப்பிட, அதுவும் இயற்கை உணவுகளை சாப்பிட வைக்கிற இந்த valam organics சைவ உணவகம் சென்னை Selaiyur இந்திரா நகர் IAF ரோட்ல இயங்குது. அலுமினிய பாத்திரங்களை தவிர்த்து முற்றிலும் எவர் சில்வர் பாத்திர பயன்பாடு. இங்க சாப்பிட்ற இயற்கை உணவுகளை வீட்டில் சமைச்சு சாப்பிடணும்னா கேட்குறவங்களுக்கு வெளிப்படையா ரெசிபி சொல்றது, அதுக்கான இயற்கை விளைபொருட்களை இங்கேயே விற்பனை செய்யறதுன்னு தங்களோட வெளிநாட்டு வாழ்க்கையில நம்ம ஊர் பாரம்பரிய ஆரோக்கிய உணவுகளை மிஸ் பண்ண சகோதரிகளான திருமதி சுந்தரி மற்றும் திருமதி தங்கலலிதா ஆர்கானிக் விவசாயத்துல 10 வருட அனுபவம் கொண்ட தங்கள் சகோதரர் திரு சோனா அவர்களோட சேர்ந்து ஆரம்பிச்சதுதான் இயற்கை உணவோட பல நல்ல அனுபவங்களையும் தர்ற இந்த உணவகம்.
தாராளமாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஏற்பாடு தான் இது. கீழே தரையில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு உண்டான ஏற்பாடு அவசியம் இல்லை.
சேர்ல தான் உட்காந்து சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை.
அதில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான் ஏற்பாடுகள் பண்ணியிருக்கோம். கீழே உட்காந்து சாப்பிட்டா ஜீரண சக்தி எல்லாம் இம்ப்ரூவ் ஆகுன்ற காரணத்துக்காண்டி மெனக்கிட்டுருக்கோம் பாரம்பரிய இதில்.
சமணங்கால்.
இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷாப் மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். என்னென்னா, ஃப்ரம் உணவு தயாரித்து உணவு உற்பத்தி செஞ்சுற பொருட்கள்லேருந்து உணவு சமைக்கிறதுக்கு உண்டான தேவையான அனைத்து பொருட்களுமே இங்கே அவைலபிள் தான்.
இப்போ உங்ககிட்ட வந்து உணவு சாப்பிட்றாங்க, அந்த உணவை எனக்கு வந்து எப்படி செய்யறது, இது எதன் மூலமா செய்யறதுன்னு கேட்டால் சொல்லி தருவீங்களா?
முதல்ல உள்ளே வரும்போதே நாங்கள் இன்னைக்கு இந்த பொருளில் இப்படி சமைச்சிருக்கோம் அப்படின்றத விளக்கம் சொல்லிட்டு தான் பெருவாரி அவங்க பரிமாறுறதே அப்படி தான் பரிமாறுறோம்.
எங்களோட ஏமே என்னன்னா, இதை எல்லாரும் அவங்க வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதான். அன்ஹெல்த்தியாக அப்படி போய்கிட்டே இருக்கிறத எல்லாருமே ஒரு ஹெல்தி ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே வரணும் அப்படிங்கிறதுனால தான் அவங்க ரெசிபி கேட்டாலுமே நாங்கள் ஓப்பனாக எல்லாருக்கும் நாங்கள் சொல்லுவோம்.